கடந்த டிசம்பர் மாதத்திலிருந்து ஒரு மாதமாக நாட்டில் கணக்காய்வாளர் நாயகம் ஒருவர் இல்லை பிரதி கணக்காய்வாளர் தலைவரின் கீழ் கூட்டுவதற்கு கோமா குழு மற்றும் கோப் குழு ஆகிய இரண்டிற்கும் கடிதங்கள் அனுப்பப்பட்டுள்ளன அதை செய்ய முடியாது மேலும் ஜனவரி முதலாம் தேதி முதல் இந்த கணக்காய்வாளர் திணைக்களும் முழுமையாக செய்யப்படவில்லை எனவே இது தொடர்பாக தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன் மிக்க நன்றி ஒரு கணக்காய்வாளர் நாயகம் தேவை அரசியலமைப்பின்படி ஜனாதிபதி அந்த பெயர்களை முன்மொழிந்துள்ளார் தகுதி வாய்ந்த கணக்காய்வாளர் நாயகம் ஒருவரை கணக்காய்வாளர் நாயகமாக நியமிக்க வேண்டும் என்று அரசியலமைப்பு கூறுகின்றது அதற்கு தேவையான பெயர்கள் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளன அரசியலமைப்பு பேரவை ஒரு முடிவை எடுக்க வேண்டும் அரசியலமைப்பு பேரவை அதற்கான அனுமதியை வழங்கும் அந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் எனவே நான்கு பெயர்கள் அனுப்பப்பட்டிருந்தாலும் அதற்கு எதிராக நாம் தொடர்ந்தும் செயல்பட்டால் கணக்காய்வாளர் நாயகம் இல்லாததற்கு தகுதியானவர்கள் மீது குற்றம் சாட்டப்பட வேண்டும் வேறு யாரும் இல்லை இந்த நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்வதில் ஜனாதிபதி பதவி மட்டுமல்ல முக்கிய பங்கு வகிக்கின்றன எனவே யாராவது அதை நாசப்படுத்த முயற்சித்தான் அது நாடு முன்னேறுவதை தடுக்கும் முயற்சியை தவிர வேறொன்றையும் காட்டாது